tamil தேசியத்துக்கு விரோதமாக உடைத்திருக்கிறது என்ற கருத்து. எந்தெந்த கட்சிகளோடு இணைவதற்கான எதிர்பார்ப்பு இருக்கிறது? தனித்து ஆட்சி அமைக்க முடியுமா? பல
கட்சியின் வெற்றியில தாக்கம் செலுத்தும்.
பாரிய கூட்டணி என்ன என்ன பேர் நீட்டா இருக்கிறதா இல்லாட்டி காடுகள் எல்லாம் தேட வேண்டிய அவசியம் ஏற்படையில தாங்கள் மட்டும்தான்
முஸ்லிம் காங்கிரசினுடைய வேட்பாளர்
Illankai Tamil Arasu Kachchi இன்றைக்கு ஐந்து சபைகளுக்கான எங்களுடைய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்திருக்கிறோம். மிகுதி பன்னிரண்டு வேட்பு மனுக்களும் நாளை காலையிலே நாங்கள் கொண்டு வந்து சமர்ப்பிப்போம். மிகுந்த போட்டியின் மத்தியிலே நாங்கள் வேட்பாளர்களை தெரிவு செய்ய வேண்டியதாக இருந்தது. அதனால் சற்று நேரம் பிந்தித்தான் இவை எல்லாவற்றையும் உறுதி செய்து கொண்டிருக்கிறோம். மிகுதி சபைகளையும் நாளை காலைக்குள்ளே நாங்கள் உறுதி செய்து வேட்பாளர் பட்டியலை கொண்டு வந்து சமர்ப்பிப்போம்.
இன்றைக்கு சமர்ப்பிக்கப்பட்ட சபைகள் எந்தெந்த சபை?
இன்றைக்கு சமர்ப்பிக்கப்பட்டது நெடுந்தீவு, நல்லூர், வலிகாமம் மேற்கு, வலிகாமம் தெற்கு, வலிகாமம் தென்மேற்கு.
மாநகர சபையின் முதல்வர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டு தேர்தலை சந்திக்கப் போகிறீர்களா அல்லது அறிவிக்காமல்?
கட்சியினுடைய தீர்மானத்தின்படி ஒரு சபைக்குமான முதல்வரோ தவிசாளரோ முன்னரே அறிவிக்கப்பட போவதில்லை. தேர்தலுக்கு பிறகுதான் அது சம்பந்தமாக கட்சி தான் முடிவெடுக்கும்.
தனித்து ஆட்சி அமைக்க முடியுமா பல சபைகளில்? அப்படி இல்லை என்று சொன்னால் தேர்தலுக்கு பிறகு கூட்டு சேர்வதற்கு தயார் என்று அறிவித்திருந்தீர்கள். எந்தெந்த கட்சிகளோடு இணைவதற்கான எதிர்பார்ப்பு இருக்கிறது?
தனித்து ஆட்சி அமைப்பதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம். ஆனால் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விடயம், இந்த தேர்தல் முறைமையிலே எந்த கட்சியாக இருந்தாலும் தனித்து ஆட்சி அமைப்பது கடினமான ஒரு விடயம். ஆனாலும் நாங்கள் முயற்சி செய்கிறோம். அப்படியாக அறுதி பெரும்பான்மை கிடைக்காத இடங்களிலே அந்தந்த சபைகளையும் அந்தந்த சபைகளிலே யார் யாருக்கு பிரதிநிதித்துவம் வேறு யாருக்கு பிரதிநிதித்துவம் கிடைத்திருக்கிறது என்பதை பொறுத்து தான் அந்த வேளையிலே நாங்கள் தீர்மானிக்க முடியும்.
ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய வேட்பாளர்களும் தமிழரசு கட்சியினுடைய சின்னத்தில் சில இடங்களில் கேட்கப் போவதாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் அண்மையில் தெரிவித்திருந்தார். அவ்வாறு எதுவும் நடைபெறுகிறது?
ஆம், நாங்கள் சம்மாந்துறை பிரதேச சபையிலே ஒரு இடத்திலே ஒரு வட்டாரத்துக்கு மூன்று வேட்பாளர்கள் நிறுத்த வேண்டியதாக இருக்கிறது. அதிலே அந்த வட்டாரத்தை வெல்லுகிற கட்சிக்கே மூன்று உறுப்பினர்களும் செல்வார்கள். ஆகையினாலே அங்கே எங்களுடைய இரண்டு வேட்பாளர்களோடு அவர்கள் பிரேரித்த இன்னொரு வேட்பாளரையும் எங்களுடைய கட்சி உறுப்பினராக அங்கே.
போட்டியிட்டோம்.
நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசு கட்சி காடு மேடெல்லாம் தெரிந்து பெண் பிரதிநிதிகளை தெரிவு செய்கின்ற என்ற அந்த கருத்து பேசுபொருளானது இப்பொழுது அதிகமான பெண் பிரதிநிதிகள் வேண்டும் என்ற அடிப்படையில் போதுமான பெண் உறுப்பினர்கள் வேட்பாளர்கள் கிடைத்ததா?
இந்த முறை காடு மாடெல்லாம் தேட வேண்டிய அவசியம் ஏற்படையில. ஏற்கனவே நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இறுதியிலே பிரதேச சபைகளுக்கான தேர்தலுக்கு பெண் வேட்பாளர்கள் நியமித்திருந்த காரணத்தினாலே எங்களுடைய கட்சியுடைய தீர்மானத்தின்படி அப்பொழுதே வேட்புமனு தாக்கல் செய்த வேட்பாளர்களுக்கு நாங்கள் ஒரு முன்னுரிமை முன்னுரிமை கொடுத்திருந்தோம். அந்த வகையிலே அப்படியாக பெண் வேட்பாளர்கள் தேடி திரிய வேண்டிய தேவை ஏற்படவில்லை.
எந்தெந்த மாவட்டங்களில் தமிழரசு கட்சி வேட்புமனு தாக்கல் செய்தது
இதுவரை
வடக்கு கிழக்கிலே இருக்கிற எட்டு மாவட்டங்களிலேயும் நாங்கள் வேட்புமனு தாக்கல்
செய்தது செய்திருக்கு இதுவரைக்கும் செய்திருக்கு.
இதுவரைக்கும் இதுவரைக்கும்
இதுவரைக்கும் செய்திருக்கிறது கிளிநொச்சியிலே தாக்கல் செய்திருக்கிறோம். இன்று இங்கே ஒரு சில சபைகளுக்கு தாக்கல் செய்திருக்கிறோம். இன்று முல்லைத்தீவிலே தாக்கல் செய்திருப்பார்கள். முல்லைத்தீவை சேர்ந்த சபைகளுக்கு முல்லைத்தீவு மாவட்டத்திலே செய்திருப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். மற்ற மாவட்டங்களை குறித்து இன்னமும் தகவல் வரவில்லை. சிலர் இன்றைக்கு மத்தியானம் செய்திருப்பார்கள், இல்லை என்றால் நாளை காலையிலே செய்வார்கள்.
அகில இலங்கை tamil காங்கிரஸ் ஒரு பாரிய கூட்டணி ஒன்றை இம்முறை தேர்தலில் அமைச்சு போட்டியிடுது. இதை பற்றி நீங்க எப்படி?
பாரிய கூட்டணி என்ன என்ன பேர் நீட்டா இருக்குதா இல்லாட்டி எப்படி எதை வச்சு பாரிய கூட்டணி?
இவ்வளவு காலமும் தனித்து போட்டியிட்டவர்கள் ஒரு கூட்டணி வேற வேற கட்சிகளுக்கு இடமளித்து
அது வேட்பாளர்களுக்கும் அவர்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டார்கள் என்று அறிகிறோம். இவ்வளவு காலமும் தாங்கள் மட்டும்தான் புனிதமானவர்கள் என்று தேர்தலிலே போட்டி போட்டுக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது தங்களுடைய நிலையையும் உணர்ந்தவர்களாக மற்றவர்கள் சிலரோடையும் சேர்கிறார்கள் போல தெரியுது.
வேட்பாளர் வேட்புமனு தாக்கலுக்கு பிறகு கருத்து தெரிவித்திருக்கின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், தாங்கள் tamil தேசியத்தை நிலைநிறுத்துவதற்காக எடுத்த கூட்டு முயற்சியை தமிழரசு கட்சி மனச்சாட்சி இல்லாமல் tamil தேசியத்துக்கு விரோதமாக உடைத்திருக்கிறது என்ற கருத்தை முன்வைத்திருக்கிறார். அது பற்றி உங்களுடைய பதில் என்ன?
அது பொய்யான கருத்து.
இந்த கூட்டு வந்து
அதுக்கு மேல அதுக்கு சொல்றதுக்கு எந்த வித தேவையும் கிடையாது.
இந்த கூட்டு இந்த கூட்டு தமிழரசு கட்சியின் வெற்றியில தாக்கம் செலுத்தும்.
எந்தவித தாக்கத்தையும் செலுத்தாது. இப்படியாகத்தான் பாராளுமன்ற தேர்தலிலையும் ஒன்பது கட்சி கூட்டு பத்து கட்சி கூட்டம் எல்லாம் பல சேர்ந்து கூட்டு ஆக போட்டியிட்டார்கள். தப்பி தவறி ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பெற்றிருந்தார்.
சரி, ஓகே, thank you.
அவர் அவர் வேட்பாளர் அவர் வேட்பாளர்.